சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சந்தோஷமான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகுகிறது என்று சொல்லப்பட்டபடி இந்த காலை நேரத்திலும் நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை துதிக்கும் போது மெய்யாகவே தேவ கிருபை நம் மீது அதிகமாக பெருகும் என்று பார்க்கிறோம். நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீத புத்தகம் 84வது சங்கீதம் 5வது வசனம். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவையான வழிகளை கொள்ளுகிறவர்களும் கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். தேவ பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் நம்முடைய இருதயத்திலே செம்மையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். செம்மையான எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், ஆம், நல்ல திட்டங்கள், நல்ல ஆலோசனைகள் நம்முடைய இருதயத்தை நிரப்பும்படியாக நாம் எப்போதும் நம்முடைய இருதயத்தை அவ்விதமாக பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தீமையான காரியங்கள் ஒருபோதும் நம்முடைய இருதயத்திலே காணப்படக்கூடாது. நல்ல மனுஷன் தான் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காண்பிக்கிறான் என்று இயேசு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்கள் அப்படி நம்முடைய இருதயம் நல்லதாக இருக்கட்டும். உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பலவிதமான தீமைகளையும் பலவிதமான எதிர்ப்புகளையும் பலவிதமான காரியங்களை இந்த உலகத்தில் நாம் சந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். அந்தந்த வேளைகளில் எல்லாம் அவைகளை ஜெயிக்கும்படி நாம் ஆண்டவரிலே பலன் கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏசாயா 51ஆம் அதிகாரத்தில் 9வது வசனத்தில் வாசிக்கிறோம். எலும்பு எலும்பு பலன் கொள், முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு, ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதானல்லவோ. கர்த்தருடைய புயம் அவ்விதமாக எழும்பினது. முந்தின நாட்களில் பூர்வ காலத்தில் எழும்பினது. ஆம், ராகாபை துண்டித்தது, எகிப்தை துண்டித்தது, ஆம், வலு சர்ப்பத்தை வதைத்தது கர்த்தருடைய வலதுகரம் என்று பார்க்க. இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய வலதுகரம் உங்களுக்காக உயர்ந்திருக்கிறது. நீங்கள் கர்த்தரிலே பலன் கொள்ளுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஏசாயா 40:29 சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். இந்த வேளையிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு அதிக பலனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரில் பலன் கொள்ளுவோம். ஆம், உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரில் பலன் கொள்ளுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்களை பலப்படுத்துகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த நாளிலும் புதிய கிருபைகளாலும் புதிய பலனினாலும் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை இடைகட்டும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்களை ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும், சமாதானமாக இருக்கட்டும். கர்த்தரில் பலன் கொண்டு பெரிய பெரிய காரியங்களை தேவனுக்கென்று நடப்பிக்கிறவர்களாய் காணப்படட்டும். இவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.